அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்திற்குரிய மீன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதம் பதினேழாம் தேதி, ஜூலை பதினேழாம் தேதி தொடங்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வேகமாக நிறைவேறும். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட பணியில் விரைவில் வெற்றி கிடைக்குங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலையில் மகிழ்ச்சி அடைந்த மூத்த அதிகாரிகள் சில முக்கியமான பொறுப்பை உங்களிடம் ஒப்படைப்பாங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா விரும்பிய இடமாற்றம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். பண விஷயத்தில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த காலத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றியும் செல்வமும் பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்களை காண்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகளும் உங்களுடைய வேலையை பாராட்ட செய்வாங்க. இந்த காலத்தினுடைய தொடக்கத்தில் திடீர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். பயணம் இனிமையாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த அப்படி இல்லைன்னா புதிய வேலையை தொடங்க நீங்கள் ஒரு பெரிய முடிவை எடுப்பீங்க. அதே சமயம் திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பதற்கு அதிகமாக ஓட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க பாருங்க. பண பிரச்சனைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து பணத்தையும் நேரத்தையும் நிர்வகிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மாத தொடக்கத்தில் பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணம் சற்று சோர்வாகவும் இருக்கும். சில நேரங்களில் இனிமையாகவும் இருக்கலாம் மற்றும் குறைவான பலனை தரும். இதன் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக அனைத்து விஷயமுமே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நல்ல செய்திகளுடன் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் குறித்த நேரத்தில் நிறைவேறுங்க. கா இந்த மாதத்தினுடைய முதல் பக முதல் பகுதியில் குழந்தைகள் தொடர்பான ஏதேனும் பெரிய கவலைகள் உங்களுக்கு நீங்க பெறும். அதே சமயம் சுப காரியங்களில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வணிகர்களுக்கு இந்த காலகட்டம் முற்றிலுமா சாதகமாக இருக்குங்க.
செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் லாபகரமான திட்டங்களில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் அவசரமாக எந்த ஒரு வேலையையும் செய்யறதை தவிர்க்க வேண்டும். லாபத்திற்கு பதிலாக பெரிய நஷ்டம் ஏற்படலாம். மாத தொடக்கத்தில் திட்டமிட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க கூடுதல் உழைப்பு முயற்சியும் தேவைப்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானத்தை விட உங்களுடைய செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்கவும் நேரிடலாம். பெரிய ஒப்பந்தங்களை செய்யும் போது கண்டிப்பாக தங்கள் நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை பெற பெற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட காற்று வீசுங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக மாதமாக அமைய பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வாழ்வாதாரத்திற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் இனிமையாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கடின உழைப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் உதவியால் முன்னேறி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய உறவினர்களினுடைய முழு ஆதரவையும் ஒவ்வொரு அம்சத்திலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெறுவாங்க. இந்த காலகட்டம் தடைப்பட்ட வேலைகள் வேகம் எடுக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நிலம், கட்டிடம் மற்றும் வாகனங்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுங்க. செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய வாய்ப்பு செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். ஓரளவிற்கு உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவின் மூலமாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும். தீர்வு காண்பதிலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போது முழு மனதுடன் செய்ய பாருங்க. மாத தொடக்கத்தில் வேலையில் சில சிரமங்களை சந்தித்தாலும் இந்த காலகட்டத்தில் சிறிய வேலைகளுக்கு கூட அதிக உழைப்பு முயற்சியும் தேவைப்படலாம். நிலம், கட்டிடம் போன்றவற்றை வாங்க திட்டமிட்டீங்க அப்படின்னா ஆவணங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அலுவலக வேலை செய்பவர்களுக்கு மாதத்தினுடைய முதல் பாதியை விட இரண்டாவது பாதி சாதகமாகவே இருக்குங்க. மாதத்தினுடைய முதல் பாதியில் சுபமும் அதிர்ஷ்டமும் உண்டாக பெறலாம். நீங்கள் சில நேரம் ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க.
பணியிடத்தில் மூத்தவர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. வேலை வாய்ப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் மீதான நம்பகத்தன்மை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். கடந்த காலத்தை விட இந்த காலம் சற்று சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்தில் உங்களுடைய கடின உழைப்பு முயற்சியும் பாராட்டப்படும். சக ஊழியர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க. முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பண விஷயத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நிதி நன்மைகள் கிடைக்கும் மற்றும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மிகவும் சாதகமாகவும் இந்த காலகட்டம் இருக்குங்க. வியாபாரத்தில் வளர்ச்சியும் நல்ல லாபமும் உண்டாகும். மாத இறுதியில் பெரிய வணிக ஒப்பந்தத்தை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வணிகம் தொடர்பான பயணங்கள் மகிழ்ச்சிகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் லாபகரமானதாகவும் அமையப்பெறப்போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்தஸ்தும் கௌரவமும் உயர வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய இன்னிங்ஸை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தினுடைய பிற்பகுதி வந்து கலவையாக அமையப்பெறுகிறது. நீங்கள் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் மிக கவனமாக நிர்வகிக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பணம் சார்ந்த மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முதல் பாதியில் பெரிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவரின் உடல்நிலை குறித்து கவலைப்படுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில சிரமங்கள் உங்களுக்கு உருவாகலாம், கீழே சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும், அதாவது இந்த காலத்தில் சில சாதகமான மாற்றங்களை சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் ஒரு பெரிய சாதனைகளை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் உங்களினுடைய முக்கிய பணிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க. அதிக ஓட்டமும் உழைப்பும் தேவைப்படக்கூடிய ஒரு காலம். ஆனாலும் வேலையில் வெற்றி உங்களுடைய சோர்வை நீக்குங்க. உங்களுடைய விருப்பப்படி அனைத்து வேலைகளையும் நீங்கள் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. சமூகம் தொடர்பான செயல்பாடுகளில் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. பயனற்ற செயல்களில் இருந்து உங்களுடைய கவனத்தை திசை திருப்பி உங்களுடைய வேலையில் கூடுதல் கவனத்தையும் நீங்கள் செலுத்தலாம். நேர்மறையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதன் மூலமாக உங்களுடைய அன்றாட வழக்கத்தை நீங்கள் ஒழுங்கமைக்க முடியும். எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது ஏமாற்றத்தை தவிர்க்குங்க. அதே மாதிரி நேர்மை நேர்மையாக நேர்மறையாக இருப்பது அப்படிங்கிறது உங்களை உற்சாகம் அடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய பல தடைப்பட்ட பணிகள் வேகம் பெறுங்க. வீட்டில் சுப காரியங்கள் பற்றிய பேச்சு தொடங்குங்க. சில பிரபலங்களை செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க. அவர்களின் வழிகாட்டுதல்களின் கீழே நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். அதே மாதிரி கிரக நிலை முற்றிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வருமானம் சீராகவே இருக்குங்க.